தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சமீபத்தில் மாநாட்டை விக்கிரவாண்டியில் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமல்லாமல் அதற்கடுத்ததாக இந்த ஒரு அரசியல் ரீதியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு தலைமை கழகத்தில் ஒரு கூட்டத்தையும் கூட்டினார். அந்த ஒரு கூட்டத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, என்ன செய்யலாம் என்று அவர்கள் ஆலோசித்ததாகவும் தகவலானது வெளிவந்தது. அதிலும் குறிப்பாக கூட்டணி குறித்தும் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிந்த இந்த ஒரு சூழலில்தான் தமிழக வெற்றி கழகமானது அதிமுகவுடன் கூட்டணி சேரப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்தது. ஆனால் அதே நேரம் இவர்கள் பாஜகவிலும் சேருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று பேசப்பட்ட இந்த ஒரு தருணத்தில் புஸ்லி ஆனந்த் இந்த ஒரு தகவலை மறுத்துள்ளார். அதாவது அவர் கூறும் பொழுது, நாங்கள் எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி வைக்கவில்லை, இது அடிப்படை ஆதாரமற்றது, தமிழக வெற்றி கழகத்தின் எழுச்சியை மடைமாற்றும் முயற்சி இது, தமிழக வெற்றி கழகத்தை தொடர்புபடுத்தி தவறான செய்திகளை ஊடகங்கள் வெளியிட வேண்டாம் என தற்பொழுது கேட்டுக் கொண்டுள்ளதாக ஒரு தகவலும் வெளிவந்துள்ளது. இப்பொழுது புஸ்லி ஆனந்த் கூறிய இந்த ஒரு கருத்து சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவினாலும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகமானது கூட்டணி அமைக்குமா அல்லது தனித்து போட்டியிடுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே ஒரு சூழலில் தற்பொழுது இவர்கள் யாருடன் கூட்டணி அமைப்பார்கள் என்ற ஒரு மிக பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது.